வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, கருப்பையில் நமக்கு அழுக்குகள் வந்து அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா கூட நமக்கு Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும், காரணமே தெரியாமல். ஸோ நமக்கு கருப்பையில் அழுக்குகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் ஒருவேளை நமக்கு இந்த மாதிரி கருப்பையில் அழுக்குகள் இருந்துச்சு அப்படின்னா பீரியட் டைம்லேயே அந்த அழுக்குகளை வெளியேற்றி நம்ம கர்ப்பம் அடைய என்னென்ன உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ கருப்பையில் நமக்கு அழுக்குகள் இருக்குது அப்படின்றதுக்கான முதல் அறிகுறி, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் uterus இல் அழுக்குகள் வந்து இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதாவது பீரியட் ஆகும்போது ரொம்ப லோ ப்ளீடிங், ஒரு நாளைக்கு ஆஃப் டே தான் எனக்கு ஆச்சு, ஒரே ஒரு பேடை தான் நான் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் எனக்கு ப்ளீடிங்கே வந்து ஆகலை, பீரியட் வந்ததாக பார்த்தேன் அவ்வளோதான், அதோட அதுக்கப்புறம் எனக்கு ப்ளீடிங் ஃப்ளோவே இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு டெஃபினட்டாக கருப்பையில் அழுக்குகள் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சில சமயத்தில் இது ஹார்மோனல் இம்பேலன்சிங்னாலையும் இந்த பிரச்சனை வரலாம். சேம் டைம் உடலில் வந்து தேவையான ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னாலும் இந்த பிரச்சனை வந்து வரலாம். ஆனால் மேக்ஸிமம் நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் பொழுது அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ஃபுல்லாக அந்த மாதவிலக்கு சமயத்தில் கிளியர் ஆகாமல் பழைய ரத்தமாக கருப்பையிலே வந்து அங்கங்கே தேங்கி நின்றுடும். ஒரு கருப்பை வந்து சுத்தமாக இருக்குது, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா தான் அந்த இடத்துல கரு பிடிச்சு வளர ஆரம்பிக்க முடியும். ஸோ ஆல்ரெடி அங்கே வந்து பழைய ரத்தம் இருக்குது, பழைய அழுக்குகள் வந்து நிறையவே இருக்குது, மலட்டு புழுக்கள் இருக்குது, இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னும் பொழுது karbam வந்து தங்காது. அப்படியே தங்குச்சு அப்படின்னாலும் வந்து நமக்கு வந்து Pregnancy, நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறது தெரியறதுக்கு முன்னாடி அபார்ஷன் ஆகிறதுக்கோ, அப்படி இல்லாட்டி கரு அடைஞ்சதுக்கப்புறம் பாசிட்டிவ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இதய துடிப்பு இல்லாமலோ அது அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கரு வந்து கலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான வலி. இப்போ நார்மலாக நமக்கு பீரியட் ஆகும்போது லைட்டாக நமக்கு கிராம்பிங் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், லேசாக வந்து கொஞ்சம் பெயின் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், அடிவயிற்று பகுதியும் இடுப்பு பகுதியும், சிலருக்கு வந்து தொடைகளும் வந்து வலி இருக்கும், சிலருக்கு தலைவலி வரும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்ளம் இல்லை. ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது வலி, உருண்டு பெரல்ற அளவுக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து கருப்பையில் அழுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த அழுக்குகள் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வெளியே வராமல் உள்ளவே இருக்கிறதுனாலேயே நமக்கு அதிகப்படியான வலியை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் ரொம்பவே ரேர் கண்டிஷன் என்னென்னா, இந்த மாதிரி ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னா எப்போவுமே அடிவயிற்றில் துடிப்பு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சேன், எனக்கு வந்து துடிப்பெல்லாம் தெரிஞ்சுது, ஆனால் வந்து ப்ரெக்னெண்ட்டும் ஆகலை, ஆனால் வந்து பீரியடும் ஆயிடுச்சு, ப்ளீடிங் ஃப்ளோவும் வந்து சரியில்லை, இது நான் எதில் சேர்த்துக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கூட கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ காரணம் வந்து இதுதான். அழுக்குகள் இருந்துச்சு, தேவையில்லாத விஷயங்கள் uterus இல் வந்து இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான துடிப்புகள் தெரிகிறதோ அல்லது வலி அதிகமாக இருக்கிறதோ பீரியட் டைமில் வந்து ப்ளீடிங் இல்லாமல் போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்மெல்லோடு வந்து ப்ளீடிங் ஆகிறது. ஒரு நார்மல் ஸ்மெல் வந்து எப்போவுமே வந்து நமக்கு ப்ளீடிங் ஆகும்போது வரும். ஸோ அதையும் தவிர்த்து நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஸ்மெல் வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்றதுக்கான முதல் அறிகுறியாக இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அதிகப்படியான சோப்பு போட்டு நம்மளோட ஒரிஜினல் பகுதியை க்ளீன் பண்ணாதீங்க. ஸோ நார்மல் வாட்டர் வச்சு ஒரு முறை வந்து வாஷ் பண்ணிங்கனாலே போதும். ஒரு முறை சோப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகப்படியான ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறது, பவுடர் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கக்கூடிய இன்னர்வேர்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். பீரியட் டைமில் யூஸ் பண்ணக்கூடிய பேட்ஸ் ரொம்பவே முக்கியம். ரொம்ப அதிகமாக ஜெல் இருக்கக்கூடிய பேட் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு பேடை வந்து 6 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து சேஞ்ச் பண்ணிடுறது நல்லது. ரொம்ப நேரம் ஒரு பேட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டு அது uterus வரைக்கும் வந்து பரவுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ பேட்ஸ் வந்து செலக்டட் பேட்ஸ் வந்து கரெக்டான பேடு வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பீரியட் டைம் மட்டும் இல்லாமல் அடிக்கடி எனக்கு வந்து லைட்டாக வந்து ப்ளீடிங் ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது, லைட் லைட்டாக ஸ்பாட்டிங் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் கருப்பையில் தேவையில்லாத சதை வளர்ச்சி இருக்குது, பாலிப்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையால் சரியாக வந்து கழிவுகள் வெளியேறலை அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பீரியட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிலருக்கு வந்து முட்டி வலி வந்து வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப நார்மல். ஆனால் இந்த முட்டி வலி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல் போகுது, நடக்க முடியாத அளவுக்கு முட்டி வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இம்மிடியட்டாக டாக்டரை பார்க்கறது நல்லது. ஏன்னா சில சமயத்தில் இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா கால் நடக்க முடியாத அளவுக்கு முட்டி வலி வந்து அதிகமாயிரும். ஏன்னா கருப்பைக்கும் முட்டி வலிக்கும் ரொம்பவே நெருங்கிய தொடர்பு இருக்குது. வயதான பெண்களுக்கு, மெனோபாஸ் ஆகக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் முட்டி வலி வர்றதுக்கு காரணமே கருப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையாக கூட இருக்கலாம், அவங்களுடைய மெனோபாஸ் காரணமாக இருக்கலாம். ஸோ HSG test பண்ணவங்களுக்கு கூட இது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து டை வந்து இன்செர்ட் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு நமக்கு முட்டியில் தான் வலி தெரியும், அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து uterus இல் வந்து லைட்டாக பெயின் வந்து இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு முட்டிக்கும் கருப்பைக்கும் ரொம்பவே நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால முட்டி வலி அடிக்கடி வருது அப்படின்னா நீங்கள் உடனே டாக்டரை பார்க்கறது நல்லது. சரி, இப்போ இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்குது, எனக்கு கருப்பையில் அழுக்கு இருக்கோ இல்லையோ நான் க்ளீன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு கூடியவங்க பீரியட் ஆகிற சமயத்தில் எள்ளு உருண்டை சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. இரண்டாவது பப்பாளி பழம் சாப்பிடுங்க. ரொம்ப ப்ளீடிங் ஃப்ளோ அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கருப்பையில் அழுக்குகள் இருக்காது. ஸோ அதை அவங்க வந்து இதெல்லாம் வந்து இந்த பொருளெல்லாம் வந்து பீரியட் டைமில் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. ப்ளீடிங் ஃப்ளோவே எனக்கு வந்து சரியாக போகாது அப்படின்றவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க.
அதுக்கடுத்து அதிகமான கீரைகள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பீரியட் டைமில் ரொம்ப அசைவ உணவுகளை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நிறைய காய்கறிகள் எடுத்துக்கோங்க. கருப்பையை சுத்தம் பண்ணக்கூடிய டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதாவது ஓமம், சீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருஞ்சீரகம் எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக வறுத்துட்டு அரை ஸ்பூன் இதை வந்து பீரியடான 4th டே மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ட்ரிங்க் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இலந்தை இலைகள், லாஸ்ட்டாக நான் அந்த வீடியோ தான் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். இலந்தை இலைகளையும் மலைவேப்பிலையும் கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு இலைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பையை க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஓவரிஸில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிசிஓடி பிரச்சனையும் குறைத்து நமக்கு வந்து சரியான நேரத்தில் கருமுட்டையை வளர்ச்சி அடைய செய்து கரு உண்டாகிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய 2 இலைகள். ஸோ அதையும் வந்து பீரியட் டைமில் வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே ஒரே நாளில் ஃபாலோ பண்ணாதீங்க, ஏதாச்சும் ஒன்றை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் பீரியட் டைமில் அத்திப்பழமும் மாதுளை பழமும் எடுத்துக்கோங்க. காய்ந்த கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, அதை வந்து இரவில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த காய்ந்த திராட்சையை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்னதில் கீரைகள் எடுத்துக்கிறது, எள்ளுருண்டை எடுத்துக்கிறது, பழங்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து ஒன்றாவே பண்ணலாம். ஆனால் ஒருவேளை நீங்கள் மலை வேப்பிலை எடுக்கிறீங்க அப்படின்னா இலந்தை இலைகள் எடுக்கக்கூடாது. நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஆலிவேரா ஜூஸ் எடுத்துக்கக்கூடாது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லா உணவுகளையும் ஒன்றா வந்து எடுத்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு ரெமெடி மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் பீரியட் டைமில் ரொம்ப உங்கள் உடலை போட்டு அழுத்தம் கொடுத்து வேலைகளை வந்து செய்யாதீங்க. ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். ஏன்னா நிறைய நேரத்தில் நமக்கு பீரியட் டைமில் அதிகப்படியான வேலை செய்கிறதுனால கூட ரொம்ப அதிகப்படியான பேக் பெயின் எதிர்காலத்தில் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் கவனிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.